பருத்திவீரன் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. அமீர் இயக்கத்தில் கடந்த 2007ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் பருத்திவீரன் திரைப்படம். இந்த படத்தில் கார்த்திக், பிரியாமணி, சரவணன், பொன்வண்ணன், கஞ்சா கருப்பு என பலரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைத்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் தனக்கான இடத்தை இன்று வரையிலும் நங்கூரமாய் பிடித்திருக்கக்கூடிய திரைப்படம் எதுனா பருத்திவீரன் திரைப்படம். திரையரங்குகளிலே 100 நாட்களுக்கு மேல் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனையும் படைத்தது அந்த காலத்திலே. மதுரை மண் வாசத்தையும் வீரத்தையும் திமிரு கோபத்தையுமே கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார் இயக்குனர் அமீர் அவர்கள். படத்தில் நடித்த நடிகர்களை அந்த கதாபாத்திரங்களாகவே செதுக்கி இருப்பார் அப்படின்னு கூட. மதுரை பேச்சு, நடை, பாவனை, தோரணை என பிசுரே இல்லாமல் கதைக்கு தேவையான ஒட்டுமொத்தத்தையும் திரையுலகில் திரையிலே காமித்திருப்பார். ஒரு விழாவில் ரஜினிகாந்த் பருத்திவீரன் படத்தை பார்த்துவிட்டு இது உண்மையாகவே கார்த்தியின் முதல் படமா என்று யோசித்தேன் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு பருத்திவீரன் கதாபாத்திரத்தில் கார்த்தி வேற லெவலிலே நடித்திருப்பார். இன்றும் பிரியாமணியை தமிழ் ரசிகர்கள் முத்தழகு என்றுதான் அடையாளம் கொள்வார்கள். அந்த அளவுக்கு முத்தழகு கதாபாத்திரம் மக்கள் மத்தியிலே மிகவும் ரசிக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லியார். படத்தின் பாடல்கள் மற்றும் மக்கள் மத்தியில் சூப்பர் ஹிட் அடித்தது. இந்த படத்திற்காக இயக்குனர் முதல் நடிகர் வரை போட்ட உழைப்பு, மெனக்கட்டல் எல்லாமே மக்கள் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பையும் வாங்கி கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லி. படம் வெளியாகி 17 வருடங்கள் ஆன போதிலுமே மக்கள் இன்றளவும் பார்த்து வைக்கக்கூடிய படமாக இருப்பது பருத்திவீரன் என்றால் நிச்சயமாக மறுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த படத்தில் அறியாத வயசு புரியாத மனசு பாடலில் சின்ன வயது முத்தழகு கதாபாத்திரத்தில் நடித்த சிறுமியை யார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பாடலில் வருவதும் சிறு வயது முத்தழகின் ரீசன்ட் போட்டோக்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டு அதை பார்த்த இணையதளவாசிகள் அந்த பருத்திவீரன் திரைப்படத்தில் சிறுவயது முத்தழகா நடித்த நடிகையா இது, ஆளே அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கி இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.